ராமு ராமு ஓடாத மாமா, புடிங்க மாமா, மாமா வாமா போங்க மாமா.
விடாத விடாதடா.
ஓட்ட பந்தயில ஃபர்ஸ்ட் சொன்னீங்க, புடிங்க மாமா, மாமா புடிங்க புடிங்க.
அட எங்க வேகமா போறது? அட நீ புடி மாப்ள. அட நீ புடுறா.
ராமு, ஏய் ராமு, மாமா ஓடுங்க மாமா, வாமா ஓடுங்க மாமா.
டேய் நில்றா. டேய் ராமு புடி புடி.
மாமா ஐயோ எங்க ஓடுது பாங்க, புடிங்க புடிங்க மாமா.
விடாத மாப்ள, புடி புடி. செவுத்த தாண்டுதா தாண்டுதா தாண்டுதா.
எங்க போச்சு? மாமா ஆட்ட காணும், மாயமா மறைஞ்சு போச்சு.
நான் நேத்தே சொன்னேன், இதெல்லாம் தள்ளி போடக்கூடாது, இளங்குட்டி அடிச்சு குழம்பு வச்சு தின்னு போடலான்னு. கேட்டியா நீ?
அட நீங்க ஒண்ணு மாமா, நான் ராமு காணும் தேடிட்டு இருக்கேன், குழம்பு வைக்கிறத பத்தி பேசிட்டு இருக்கீங்க.
ஆமா, ஆட்டுக்கு பேர் ராமு, நாய்க்கு பேர் சோமு. போங்கடே.
மாமா
மாப்ள ஆ மாட்டிக்கிடுச்சு.
மாட்டிக்கிச்சு. ஆமா ராமு இதுக்குள்ள எப்படி போச்சு?
அட எதுக்குள்ள போனா என்ன அமுக்க வேண்டியதானே?
ம்
ஏ இருடா, தூக்குற ஓடி போயிருமில்ல.
ஆமா ம்
நான் ஒரு கையில தூக்குறேன், நீ ஒரு கையை உள்ள விட்டு அமுக்கு. டேய் என்ன நண்டா பிடிக்கிற, சும்மா தேடுற.
காலு கையில மாட்டல மாமா.
யாரா அவன்? கை கிடைக்கல கால் கிடைக்கலன்னு எது கிடைச்சாலும் புடுறா. என்ன சைடுல விடுறா, நடுவுல விடுறா. என்ன கிடைச்சதா?
இல்லையே,
சரி தள்ளிக்கு நான் விடுறேன்.
கிடைச்சிருச்சு.
விடாத, அமுக்கு அமுக்குடா.
எங்க போற? வா.
நீயா?
அப்பா, பிடி இரும்பு பிடியா இருக்கு.
மாமா, எது காட்டுக்குட்டி பிடிச்சான்னு கேளுங்க மாமா.
என் தோட்டத்துக்குள்ள எது நுழைஞ்சாலும் பிடிக்கிறது மட்டும் இல்ல, கொட்டி போட்டுருவேன்.
ஓஹோ, உங்க தோட்டத்துக்குள்ள பாம்பு நுழைஞ்சா புடிச்சு கட்டி போட்டுருவீங்களா?
எனக்கு பிடிச்ச பாம்பா இருந்தா கட்டி போட்டுருவேன்.
மாப்பிள, அடேங்கப்பா, இது மீறின கைடோ.
எதுக்கு மாமா தேவையில்லாத பேச்சு? ஆட்டுக்குட்டி வாங்க மாமா, ஆட்டுக்குட்டி வாங்க மாமா, ஆட்டுக்குட்டி வாங்க மாமா.
அஜோ, நீ குடுத்துருமா, இவன் இம்சை தாங்க முடியல.
ஏன் அவர் நேரா என்கிட்ட வந்து பேச மாட்டாரா?
ஐயே, அவன் கூச்ச சுபாவம் உள்ளவம்மா. பொம்பளைங்களை கண்டா ஓடு ஓடுன்னு ஓடுவான். சினிமாவுக்கு போனா கூட பொம்பளைங்க குடிக்கிற சீன் வந்தா முக்காடு போட்டுக்குவான். அவனுக்கு ஒண்ணு.
கூச்சப்படுற மூஞ்சிய பாரு. வயசு பொண்ணு தோட்டத்துல தனியா இருப்பா, ஆட்டுக்குட்டி விடுற மாதிரி விட்டுட்டு நைசா உள்ள பூந்துட்டாரு. இவருக்கு ஒண்ணும் தெரியாது.
மாப்பிளே, இது கனமான பாட்டிடோ. உண்மையிலேயே அவன் கூச்ச சுபாவம் உள்ளவன்.
ஆஹா, அப்ப நாளைக்கே கல்யாணம் ஆகி பொண்டாட்டி வந்து இவர் பக்கத்துல படுத்தா என்ன பண்ணுவாரு?
அது ஏன் பொண்டாட்டி? அப்ப நான் என்ன வேணா பண்ணிக்குவேன். அதை கேட்க இவன் யாரு மாமா?
அப்ப நானே ஒருவேளை உன் பொண்டாட்டியா வந்துட்டா?
இது சிக்கல் தான்.
இவன் என்ன மாமன் பொண்ணு அத்தை பொண்ணா கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு? இவன் மூஞ்சி எவனாச்சும் பாப்பானா மாமா?
அட எவனோ பாக்குறேன் பாத்து போறான், உனக்கு என்ன, நீ பார்க்க மாட்டேல்ல?
பார்க்க மாட்டேன்,
அம்மா தாயே, உனக்கு கீழ இருந்து மேல வரைக்கும் ஒரு கும்பிடு. ஆட்டுக்குட்டியை கொடுத்துருமா?
சரி கொடுத்துடுறேன். ஆனா ஒரு கண்டிஷன், எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடுக்கணும்.
என்ன என்னன்னு?
குளிக்கும் போது, தூங்கும் போது, சாப்பிடும் போது அவர் என்னை பத்தி நினைக்க கூடாது.
<laughs> இதுதான் அவனுக்கு வேலையா? மாப்பிள, குளிக்கும் போது தூங்கும் போது இவளை பத்தி நினைப்ப பாப்ப.
நினைக்க மாட்டேன், பார்க்க மாட்டேன்.
அப்புறம் என்ன மாப்பிள, சாராயத்துக்கு ஊறுகாய் நக்கிற மாதிரி உள்ளங்கைய ஒரு நக்கு நக்கிட்டு சத்தியம் பண்ணி கொடுத்துட்டு வா மாப்பிள.
அப்ப ஆட்டுக்குட்டி
அட அதை விட்டு அதை வாங்கிட்டு வா. ஆ, கை நீட்டுமா மாப்பிள, அடிங்க.
ம்,
அட என்ன யோசிக்கிற?
குளிக்கும் போது, சாப்பிடும் போது, தூங்கும் போது சத்தியமா உன்னை நினைக்க மாட்டேன்.
இந்தா
கொண்டா.
வா மாப்பிள போலாம்.
மாப்ள, நீ எப்படி என்ன நினைக்காம இருக்க போறேன்னு பாத்துருவோம்.
ஏ மாப்பிள, கிழிஞ்சிட்டு போ, பசி தாங்க முடியல.
என்ன மாமா
இன்னும் நீ பல்லே விளக்கலையா?
இன்னும் நான் குளிக்கவே இல்லை மாமா.
சட்டு புட்டுன்னு ஒரு சம்பு தண்ணி எடுத்து குளிச்சுட்டு வாடா. ச்சே, இந்த குளிக்கிறத அவன் கண்டுபிடிச்சானா அவனை குனிய வச்சே குத்தணும்யா. என்ன லேட் பண்றானுங்க?
மாமா அவ தெரியல மாமா.
என்னடா? எவடா?
அதான் அதான் அந்த அதான் மாமா, பிரியா பிரியா.
எதுடா? பிரியாவா? அண்டாவுக்குள்ளையா தெரியா?
ஆமா,
எங்க நான் பாக்குறேன்? எனக்கு தெரியலையேடா.
எனக்கு தெரியல.
ஒரு நிமிஷம், இப்ப பாரு, தெரிய மாட்டான்.
இப்பயும் தெரியல மாமா.
ஒரு நிமிஷம் பொறுத்துக்க. கவுத்துட்டேன், இனிமே தெரியவே மாட்டான்.
மாமா மாமா அங்கேயும் தெரியல மாமா.
டேய், அவகிட்ட சொல்லி வை, நெஞ்சில ஏறி மிதிச்சு விடுவேன்னு. நீ நினைக்காம அவ எப்படா தெரிவா?
நான் நினைக்கவே இல்லையே மாமா.
ஓ மனசு நினைக்குதுடா. அவதான் சொன்னல, குளிக்கும் போது சாப்பிடும் போது தூங்கும் போது நினைக்காதேன்னு. நீ ஏன்டா நினைக்கிற?
நான் எங்க மாமா நினைச்சேன்? அவளா வந்துட்டு இருக்காள.
அந்த ரூமுக்குள்ள போய் ஒரு கை தண்ணி எடுத்து வச்சுட்டு பாப்பலாம்.
முடியாது. அவ நினைப்பு வரும்போது நான் குளிக்க மாட்டேன்னு சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கல.
அப்ப குளிக்காம வா.
அது எப்படி மாமா முடியும்? பல்லு தேய்க்காம குளிக்காம சாப்பிட முடியுமா?
டேய், சிங்கம் புலி யானை கரடி இதெல்லாம் குளிக்குதாடா?
அதெல்லாம் மிருகம் மாமா.
கைய உண்ணா நம்மளும் அதான்டா. வா.
அதுவும் சரிதான்.
மாப்பிள வா, சூடாறதுக்குள்ள ஒரு கட்டு கட்டிடுவோம். உட்கார். என்னது பிச்சைக்காரனுக்கு போற மாதிரி ஒண்ணு போடுற? போட. எங்க வட? வை வை வை. இட்லி எங்க? எடுங்க, வச்சு கட்டுறீங்களே.
மாமா
ஏன்டா வாயில வைக்கும் போதே புடிக்கிற?
பூரி பூரி இல்ல,
இதுவும் பூரி தான்டா.
ஏன் பூரிய பாருங்க.
என்ன உன் பூரியில?
பிரியா பிரியா
பிரியாவா?
பிரியாவா? என்ன தம்பி பிரியா பிரியாங்கிறீங்க?
டிபன் பிரியா சாப்பிடலாம், யாருமே இல்ல, ஓடி ஆடி பிரியா சாப்பிடலாம், பிரியா சாப்பிடலாம்னு சொல்றான். தெய்வாதா, நீ போய் ரெண்டு தேசம் கொண்டு வா.
என்னது தேசையா?
அட இந்த கல்லுல ஊத்தி எடுப்பாங்களா அது என்ன?
தோசை.
அட ஊடுமா ஒரு இடத்து தப்பா சொல்லிட்டு இதை போய் பெருசா சொல்லிட்டு ஏன்டா இப்படி இம்சை பண்ற?
நான் என்ன பண்றது மாமா? அவ இங்கே வந்துட்டாளே இந்த பூரியில.
எங்க வந்துட்டா? இந்த பூரில வந்துட்டாளா?
ஆமா
இப்ப இருக்க மாட்டா பாரு.
மாமா, தட்டி வந்துட்டா மாமா.
தட்லி வந்துட்டாளா?
மாமா பூரி எடுத்துக்கிட்டீங்க, தட்டியும் தூக்கி எறிஞ்சிட்டீங்க, எனக்கு பசிக்காதா?
பஸ்ஸா கிடந்து சாவு. நீ ஏன்டா சாப்பிடும் போது அவளை நினைக்கிற?
நான் எங்க மாமா நினைக்கிறேன், அவதான் அங்கங்க வந்து தொலை பண்ணிட்டு இருக்கா.
வந்தா அவளை கூட்டிட்டு போடா. மனசுல கொஞ்ச நேரம் நிம்மதியா சாப்பிட விடுங்கடா.
மாமா என்ன பட்டினியா போட்டுட்டு நீங்க மட்டும் சாப்பிடலாமா? இது நியாயமா தர்மமா?
நியாயம் இல்லதான், தர்மம் இல்லதான், தப்புதான். ஒரு நிமிஷம் கையெடு. நான் தெருவில் வச்சு தின்னுக்கிறேன்.
நீ ஏன் இங்க வந்த?
நான் வராம வேற யார் மாப்பிள்ள வருவா?
ஏய், இந்த ராத்திரி நேரத்துல எதுக்கு வந்த?
தனியா இருப்பல்ல, துணைக்கு கூட படுத்துக்கலான்னு வந்தேன்.
உனக்கு வெக்கமா இல்ல? ஒரு ஆம்பளை கூட வந்து படுக்கிறேன்னு சொல்றிய.
இது என்ன மாப்பிள்ள கேள்வி? நான் ஆம்பளை கூட தான் படுக்க முடியும்.
இவ படுத்தாலும் படுப்பா. இது பாரு, நீ வெளியே போயிடு.
உன்னை விட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன்.
அது பாரு, இந்த தொட்டு பேசுற வெள்ளம் என்கிட்ட வச்சுக்காத. நீ மரியாதை வெளியே போயிடு.
போக முடியாது.
இது பார், எனக்கு கோவம் வந்தா என்ன பண்ணுன்னு தெரியாது.
என்னையா பண்ணுவ?
மாப்ள
மாமா நீங்களா?
நான் தான்.
இவ்வளவு நேரம் அவகிட்ட பேசிட்டு இருந்தேன்.
எவகிட்ட ஆரம்பிச்சாண்டா.
அதான் அந்த பிரியா கிட்ட.
இவன் தொல்லை தாங்க முடியல. இது எப்படி இருக்கு தெரியுமா? வைத்தியர் மருந்தை கொடுத்துட்டு குரங்க நினைக்காதங்கிற மாதிரி அவன் மூணு சத்தியத்தை வாங்கிட்டு நினைக்காதேன்டா. நீ அவளையே நினைச்சிட்டு அலையிற.
இதை தெரிஞ்சு அவகிட்ட என்ன மாட்டி விட்டுட்டீங்களா? அவகிட்ட சத்தியத்தை பண்ணி கொடுத்ததுல இருந்து குளிக்க முடியல, சாப்பிட முடியல, தூங்க முடியல.
ஐயோ, நீ தாண்டா கலியுக ஹரிச்சந்திரன். மாப்பிள கவலைப்படாத, அவளை எப்படியாவது பார்த்து கொடுத்த சத்தியத்தை திருப்பி வாங்கிக்கலாம்.
அதென்ன கடனை திருப்பி வாங்குறதுக்கு?
ஆனா பேங்க்ல லோன் மட்டும் கண்ட மேனிக்கு வாங்குறீங்க, சத்தியத்தை வாங்க கூடாதா? எங்க போயிடவா? கொழுவ காய்ச்சி விட்டு வாங்கி கொடுக்குறேன், வா போலாம்.
முத்து, இந்த புல்ல கொண்டு போய் அங்க வச்சுட்டு மாட்டை அந்த பக்கமா கட்டு. என்ன
மா மா புள்ள மூஞ்சிய பாருமா. இது குளிச்சு மூணு நாள் ஆகுது, தூங்கி மூணு நாள் ஆகுது, சாப்பிட்டு மூணு நாள் ஆகுது. உன்னை நினைச்சு உருகி போச்சுமா.
என்ன யார் அவரை நினைக்க சொன்னது? அன்னைக்கு என்னமோ பெருசா அத்தை பொண்ணா மாமா பொண்ணான்னு வீராப்பா பேசினாரு. அதெல்லாம் என்ன டம்மியா?
டம்மியோ அம்மியோ ஏதோ குழந்தை புள்ள தெரியாதனமா பேசிடுச்சுமா, மன்னிச்சிட்டு அவன் செஞ்சு கொடுத்தானே சத்தியம், அதை நீ திருப்பி கொடுத்துருமா.
என்னது சத்தியத்தை திருப்பி கொடுக்கணுமா? அதெல்லாம் என்னால முடியாது. அதுக்கு வேற ஆளை பாருங்க.
மா மா சாப்பிட்டு மூணு நாள் ஆச்சுமா. மா மா பசித்து அங்க முடியல தாயி. அம்மா மா அம்மா.
நீ எல்லாம் ஒரு மனுஷனா? ஒரு வாட்டி சொன்னா புரியாது?
ச்சே, என்னடா அது? மிஞ்சினா கெஞ்சறது, கெஞ்சினா மிஞ்சறது. ஒரு பொண்ணுகிட்ட எவ்வளவு நேரம் பேசுறது? நான் பேச தயாரா இல்ல, வா போலாம்.
மாமா சாப்பிட்டு மூணு நாள் ஆச்சு மாமா,
அது எனக்கு தெரியும், வா போலாம்.
குளிச்சு மூணு நாள் ஆச்சு மாமா.
அந்த ஒன்ன நினைச்சா தான் மறுபடியும் அவகிட்ட பேசணும் போல இருக்குது. மூணு நாளைக்கே தாங்க முடியல, இனி முப்பது நாள் உன்னை ஊரை விட்டு அடிச்சு துரத்திடுவாங்க. மா நல்ல யோசனை பண்ணி பாரு. இப்ப நம்ம மளிகை கடையில அரிசி வாங்குறோம், நல்லா இல்லைன்னா ரிட்டர்ன் பண்றதுல, மெடிக்கல் ஷாப்ல மருந்து வாங்குறேன், பிடிக்கலன்னா ரிட்டர்ன் பண்றதுல, அது மாதிரி பெரிய மனசு பண்ணி அந்த சத்தியத்தை திருப்பி கொடுத்துருமா.
சரி சரி, நீங்க இவ்வளவு சொல்றீங்க, உங்களுக்காக அந்த சத்தியத்தை திருப்பி கொடுத்துடுறேன்.
நீட்டுற கையா.
அதுக்கு பதிலா இன்னொரு சத்தியம் பண்ணி கொடுக்கணும்.
அடச்சே, நீ என்ன சத்தியவான் சாவித்திரியா? எதுக்கு எடுத்தாலும் சத்தியத்தை புடிச்சா தொங்கிட்டு இருக்கிற? அதான சத்தியம்?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, ரொம்ப ஈஸி. நான் உன்னை காதலிக்கிறேன் அப்படின்னு சத்தியம் பண்ணி கொடுக்கணும்.
நான் உன்னை காதலிக்கிறேன்.
நீங்க இல்ல, அவரு.
ஏ ஆடுறா மாப்ள.
மாமா ஏற்கனவே ஒரு சத்தியத்தை பண்ணி கொடுத்து பம்பளை மாட்டிட்டு இருக்கோம், திருப்பி ஒரு சத்தியத்தை பண்ணி கொடுக்க சொல்றீங்களே.
இந்த பார், ஒரு மனுஷனுக்கு குளிக்கிறது, சாப்பிடுறது, தூங்குறது, இந்த மூணு தான் முக்கியம். இந்த மூணுமே உன் வாழ்க்கையில இல்லாம போச்சு. சத்தியம் பண்ணி கொடுத்தா என்ன? அட்ரா, திருப்பி அடிப்போம், மறுபடியும் அடிப்போம்.
திருப்பி மாட்டிக்கிட்டா மறுபடியும் மாட்டிக்கிட்டா
தௌசண்ட் அடிக்கலாம். நான் இருக்கும்போது உனக்கு என்ன? நீட்டுமா கைய.
உன்னை சத்தியமாக
சத்தியமாக காதலிக்கிறேன்.
காதலிக்கிறேன்.
சரி
டேய், கால தூக்கு. இது பின்னுற காலாடா? இது பெரிய ஸ்ரீதேவி காலு, அப்படியே பின்னிட்டாலும் அடுப்புல வச்சு ஒரு வாரமா வெந்த மாதிரி இருக்குது காலு.
என்ன Kattabomman காதல் பண்ண சொல்லி கொடுத்துட்டு கருத்து பிடிங்களே.
நிறுத்துடா. பொம்பளைங்க சொல்லியே அவனுக்கு காதல் வரல, நீயும் நானும் சொல்லியாடா காதல் வரப்போகுதே. இந்த பார் Kattabomman, பிரியாவை நீ காதலிக்கிறியா?
அது வந்து ஆமா ஆமா, பிரியாவை காதலிக்கிறேன்.
சொல்றேனா? பைத்தியம் முத்தி போச்சு. நீ சொன்னாலும் ஏறாது, நான் சொன்னாலும் ஏறாது. அங்க போனா தான் வரும். ஆய கலைகள் அறுபத்தி நாலும் தெரிஞ்ச இடம் அது.
அங்க போனா மட்டும் வந்துருமாக்கும்.
டேய், மன்னாதி மன்னர் மா முனிவர்களுக்கும் காதல் வந்த இடமடா அது.
அப்படியே வரலனா
வரும்.
வரும், வந்து கொண்டே இருக்கும். அப்படியும் வரலன்னா நேரா நடுக்கடல் இறங்கி நடந்து போயிடுறா.
அங்க போனா வருமா?
மீன் வரு, புடிச்சு திருட்டு போ. வாடா.
மாமா
என்ன என்னன்னு நீங்க உண்மை சொல்ல கூட்டி போறீங்க?
இந்தப்பா நிறுத்தி இவனை தண்ணிக்குள்ள தள்ளி விடு.
ஐயோ வேணாம் வேணாம் வேணாம், நேரம் பாப்பா. என்ன அந்த பொண்ணு எப்படி இருப்பா, அவளை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
டேய், அந்த பொண்ணு உடம்பு ரோம், அவ ஐஸ் அமெரிக்கா, அவ இடுப்பு இத்தாலி, அவ கழுத்து கனடா.
கலரு
என்ன ஏன் கலர் மாதிரி இருப்பாங்க?
இந்த மாதிரி துடுப்படி அடிச்சு கொண்டு போடுவேன். ஏடா உன் கலருக்கு தான் நாங்க அவ்வளவு தூரம் நீந்தி வர்றோமா?
பேச்சுக்கு.
பாரதேசி நாயே, அவ டியூப் லைட் மாதிரி இருப்பா மாப்ள. அவளை நீ பார்க்கணுமே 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 பார்க்கணுமே.
ஓஹோ ஓஹோ,
டேய் மாப்ள, நம்ம பார்க்க போற ரோமாபுரி ராணியோட அந்த புறம் இது.
அழகா இருக்கே.
இது என்ன கண்ட, உள்ள போய் பாரு, சும்மா வள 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 கொல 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 பல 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 மல மல மலன்னு இருக்கும்.
உள்ள போனா கூச்சம்லாம் போயிரும்ல.
கூச்சம் தூணும் எல்லாம் பறந்து போயிடும். இறங்கு மாப்ள. அட நிறுத்துறா,
ஆமா கொஞ்சம் பார்த்து இறங்குங்க, முதல்ல தான் இருக்க போகுது.
பார்க்காம எப்படி இறங்குறது? இங்க காலடி பட்டா மா முனிவர்களும் மன்மத ராஜாக்கள் ஆகிடுவாங்க.
ஓஹோ அப்படியா?
வாங்க வாங்க, அந்த நாயை விடுங்க, அவனையே புடிச்சிருக்கிறீங்க.
ம் பாப்பா இல்லைங்க.
அவ்வா,
வாங்க.
அட கொஞ்சம் இருக்கு மாமா, செருப்பை போட்டு வந்துடுறேன்.
ஆடாது ஒன்னே முக்கால் ரூபாய் செருப்பு அது கிடக்குது, அங்க பாருங்க.
ஐயோ நாயே, இதோ
எதுடா நாய்? செருப்பை காட்டி அடிச்சு போடுவேன். இது மான்றா,
மானா. ஓடியாங்க ஓடியாங்க ஓடியாங்க. அடடடடடடா, பாத்தீங்களாண்ணே, ரோமாபுரி ராணிதான், ராணிதான்.
எட்டி உதச்சு போடுவேன். ராணிங்களாடா இவங்க, வேலைக்காரிங்க.
ஆஹா, அம்மா இருக்காங்களா?
டேய் தொடாதே, இங்க எல்லாத்துக்கும் காசு.
ஐயோ என்கிட்ட இல்ல.
மேல போ, போடு பூவ. வாங்க மாப்ள, வாங்க மாப்ள, வாங்க மாப்ள, வாங்க வாங்க மாப்ள.
ஐயோ அம்மா, அடிச்சு துரத்துறாங்க.
பின்ன கொளுத்து வேலை செய்யற மாதிரி உள்ள போனா அடிச்சு தான் துரத்துவாங்க. பத்தாயிரம் வெளியில் நிக்குது, பத்து பைசா இல்லாத உள்ள போனா விடுவாங்களா? என்ன துண்டா தெரியுடா? டேய் தூரே மாப்பிள, நமக்கு இருக்கிற மரியாதை கவனிச்சீங்களா?
நீங்க வாங்க.
வாங்க வாங்க.
டேய் மறுபடியும் உதப்படுவேன். நீங்க வாங்க மாப்பிள.
மாமா.
அட பாவிங்களா, எந்த ஊரோ எந்த தேசமோ இப்படி வந்து குத்தும் கொலையுமா நிக்கிறாளே. இதுக்கு முன்னால எத்தனை பேரை சாச்சாலோ, இனிமே எத்தனை பேரை சாக்க போறாளோ.
நானே சாக்கிட்டேனே.
என்னையே சாச்சா அடக்க பண்ணால பரதேசி பயமாவனா.
வணக்கம்.
வணக்கம். ஏண்டா ராணி கும்பிடும்போது பூனை மாதிரி குறுக்க வர்ற?
கீழே விழுந்தீங்கன்னா?
யாரா கீழே விழுகிறது? மாப்பிள ராணிய பாடுறா.
வெக்கமா இருக்கு மாமா.
ஏ பாடுறா.
மாமா, அவ பாக்குற பார்வையே சரியில்லை.
ஏய் பார்வை சரியில்லை, போர்வை சரியில்லைன்னு கூச்சம் போகணுமா இல்லையா?
போனோம்
பார்த்து கூச்சத்தை போய்க்க. பாடுறா பாடுறா. ராணி, இவன் தான் என் மாப்பிள. இது வரைக்கும் எந்த குறை இல்லாம வளர்ந்துட்டோம். ஒரே ஒரு குறை, பொம்பளைகளை கண்டா கிலோமீட்டர் கணக்குல ஓடுறான். அந்த கூச்சத்தை போக்க வேண்டியது உங்க பொறுப்பு. இந்தாங்க என் மாப்பிளைய உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன்.
நீங்க ஒன்னும் கவலைப்பட வேண்டாம், நான் இவரை ஒரு வழி ஆக்கிடுறேன்.
அதுக்காகத்தான் நான் கூட்டி வந்திருக்கேன். வர போலாம்.
மாமா, நீங்களும் இருங்க மாமா.
ஆமா, நீ இருந்து பாத்து போலாமே.
இருந்து பாக்குறதுக்கு இது என்ன சினிமாவா டிராமாவா? போடா போடாங்கிற.
மாமா.
ஏய் ஏய்.